Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது potato fry. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு இதில் நான் நாலு பொட்டேட்டோவை இதை போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ண வேண்டாம், இது போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொட்டேட்டோவை இந்த தண்ணியில் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியில் சேர்த்த பிறகு இதை ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணி வெளியில் எடுத்துடுங்க. இப்போ செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை வெளியில் எடுத்துடுறேன். வெளியில் எடுத்த பிறகு நம்ம மசாலாலாம் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆனால் போதும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற விடுங்க. ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே நான் ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து இது ரொம்ப வதங்க வேண்டாம், இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ்க்கு வேக விடுங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துடுச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி தழைகள் தூவி இது நல்லா கிளறி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய potato fry ரெடி ஆகிடுச்சு. இது ரசம், சாம்பார், வெஜ் புலாவா, வெஜ் பிரியாணிக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.